ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் வந்து இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து திக்ர்கள் பார்க்க போகிறோம். அந்த ஐந்தில் வந்து இரண்டு வந்து இஸ்முகளாக இருக்கும், அது இல்லாமல் மூன்று திக்ர்கள் இருக்கும். இந்த ஐந்துமே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பலம் வாய்ந்தது. நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் சரி, நமக்கு உடனடியாக அல்லாஹ்விடத்துலேருந்து சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கிறதுக்கும் சரி, இது ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் ஒரு ஒரு வாரம் ஓதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரும் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு நிலைமைக்கு நம்மளை கொண்டு போகும். நல்ல ஒரு சேஞ்சஸ் டிஃப்ரென்ஸ்லாம் சீக்கிரமாக கிடைக்கும். எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ரிசல்ட்டையும் இது தரும். அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடிய ஒன்றாக இந்த அமல் இருக்குது. இந்த ஐந்தையும், இந்த மூன்று திக்ரையும், இந்த ரெண்டு இஸ்மும் மொத்தமாக சேர்த்து ஐந்தையுமே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூன்று முறை வந்து ஓதிக்கோங்க. ஒரே அமர்வுல ஓதி நீங்கள் துவா செய்து பாருங்கள். அந்த துவா உங்களுக்கு கபூலாகும். அதை நீங்கள் வளமையாக ஆக்கி கொள்ளுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒழுவோட தான் ஓதணும்லாம் இல்லை, நம்ம எப்போ முடியுமோ அப்போ செய்யலாம். இப்போ நம்ம அந்த ஐந்தையும் ஒவ்வொன்றா பார்த்து அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி கையோட முப்பத்தி மூணு முறை ஓதிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஓதுறதுக்கு வெறும் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அதனால நம்ம வந்து இதை கேட்கும் போதே நம்ம அமல் செய்து இன்னைக்கு நன்மையும் பலனையும் பெற்றுக்கொண்டு போகலாம். இதை நீங்கள் தொடர்ந்து மற்ற நாட்கள்லையும் செய்துவாங்க. அதில் முதல் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா யா ரப்பல் ஆலமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. இதனுடைய அர்த்தமே என்னன்னா உலகம் முழுசையுமே, அதாவது அகிலம் அனைத்தையுமே, வானம் பூமின்னு எல்லாத்தையுமே படைத்து பாதுகாப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை நம்ம அழைக்கிறோம். இந்த இஸ்மை நம்ம ஓதுறதுனால என்ன ஆகுதுன்னா அல்லாஹ் வந்து நம்ம கேட்கறதுக்கு உடனே செவி தாழ்த்து அதற்கான பதிலை கொடுக்குறான். நமக்கு சூரா அல்ஹம்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சூரா குர்ஆன்லேயே அல்ஹம்துலில்லாஹின் இந்த வார்த்தைகளை கொண்டு தான் வந்து நமக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன் வருமா, அதுல வரக்கூடிய ஏ ரப்பல் ஆலமீன் தான் இது. இதை கொண்டு நீங்க அல்லாஹ்வை அழைக்கும் போது உங்களுக்கு வேகமாக பதில் கிடைக்கும். நல்ல ஒரு வாழ்க்கையிலும் ஒரு மாற்றமும் கிடைக்கும். முதல்ல இதை வந்து நீங்க முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. வாங்க ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரப்பல் ஆலமீன், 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 யா ரப்பல் ஆலமீன். அடுத்து இரண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்மை ஓதப்போறோம். ஏதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மு. இது வந்து பார்த்தீங்கன்னா மகத்துவமும் கண்ணியமும் பொருந்திய அல்லாஹுவை வந்து போற்றக்கூடிய ஒரு இஸ்மு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்புல சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு இஸ்மை ஒருத்தர் ஓதுனாவே போதும், அவர் எதை கேட்டாலும் அல்லாஹும் மறுக்காமல் கொடுத்து விடுவான்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இந்த இஸ்மை நீங்க முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. இரண்டாவதாக வாங்க ஓதலாம். ஏதல் ஜலாலி வல்லிக்ராம், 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 ஏதல் ஜலாலி வல்லிக்ராம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா யா காலியல் ஹாஜாத்தி, அதாவது என்னுடைய தேவையை நிறைவேற்றுபவனே அப்படிங்கக்கூடிய ஒரு அழகிய திக்ரு. இதை கொண்டு அல்லாஹ்வை அழைத்துக் கொள்ளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா தேவைகளையுமே நிறைவேற்றக்கூடியவன் அவன் தான், நமக்கு நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை ஓதிக்கிறோம். இப்போ இதை வந்து முப்பத்தி மூணு முறை ஓதிக்கொள்ளுங்க. யா காலியல் ஆசாத்தி, யா காலியல் ஆசாத்தி, யா காலியல் ஆசாத்தி, யா காலியல் ஆசாத்தி, யா காலியல் ஹாசாத்தி, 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 யா காலியல் ஹாஜாத்தி, யா காலியல் ஹாசாத்தி, யா காலியல் ஹாசாத்தி, யா காலியல் ஹாசாத்தி, யா காலியல் ஹாசாத்தி. அடுத்தது யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மை வந்து முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. இதனுடைய அர்த்தமே பார்த்தீங்கன்னா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாக அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லக்கூடிய இஸ்மாக இருக்கு. இது வந்து குர்ஆன்ல எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு இஸ்மாக இருக்கு. இந்த இஸ்முக்கு அதிகமான சிறப்புகள் இருக்கிறனால தான் அல்லாஹு எல்லா சூறாவுடைய ஆரம்பத்திலையும் இந்த இஸ்மை கொண்டு தான் நம்ம பிஸ்மில்லாஹையும் சேர்த்து ஓதுவோம். அதனால அவ்வளோ சிறப்புமிக்க இந்த இஸ்மை ஓதுபவர்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹு நிறைவேற்றி அவர்களுடைய கஷ்டங்களை நீக்கி அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை விரைவாகவே அமைத்து தருகிறான். அதனால இதை ஓதிக்கொள்ளுங்க முப்பத்தி மூணு முறை.
யா அர்ஹமர் ராஹிமீன், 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 யா அர்ஹமர் ராஹிமீன். அடுத்து ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லா அந்த மலக்குல் ஹக்குல் முபீன். லா இலாஹா இல்லா அந்த மலிக்குல் ஹக்குல் முபீன் அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீயே வெளிப்படையானவன், உண்மையான அரசனாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த திக்ரை வந்து முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. இது ரொம்பவே வந்து ஒரு சிறப்புக்குரிய திக்ரு. அல்லாஹுடைய புகழை வந்து சொல்லக்கூடிய, அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவன்கிட்ட தான் ஆட்சியும் அதிகாரமும், இன்னும் அவன் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான்னு சொல்லி அவனை போற்றக்கூடிய திக்ராக இருக்கு. இதற்கு பல சிறப்புகள் இருக்கு. அதுலேயே முக்கியமான ஒரு நான்கு சிறப்புனா, ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு தேவையான உணவு, ஆரோக்கியம், சந்தோஷம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை இது தரக்கூடியதா இருக்கு. இதை நீங்க முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லா அந்தல் மலிக்குல் ஹக்குல் முபீன், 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 லா இலாஹா இல்லா அந்தல் மலிக்குல் ஹக்குல் முபீன்.
லா இலாஹா இல்லா அந்தல் மலிக்குல் ஹக்குல் முபீன், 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 லா இலாஹா இல்லா அந்தல் மலிக்குல் ஹக்குல் முபீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஐந்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, தினமும் வந்து முப்பத்தி மூணு முறை ஓதி பாருங்க. என்ன ஒரு திடீர் தேவை வந்தாலும் அது நிறைவேறும். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை வந்து நீங்கள் ஓத தொடங்கி கொஞ்ச நாள்லேயே நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு வாரத்துக்குள்ளேயே இதை ஓதி நீங்கள் துவா செய்துவாங்க. உங்களுடைய எந்த தேவைகளாக இருந்தாலும் சரி அதை அல்லாஹ்விடத்துல கையோடு நீங்கள் கேட்டுக்கொண்டு போங்க. நம்ம தொடர்ந்து தினமுமே படிப்பினை தரக்கூடிய வீடியோக்களை தான் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி நம்ம போடுற வீடியோக்களெல்லாம் பார்த்துட்டு வாங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.